ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. எல்லா வளங்களையும் தரக்கூடிய குபேர விளக்கு பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மகா பெரியவா தன்னோட பக்தர்களுக்கு உபதேசம் பண்ணின எளிமையான பூஜை முறை. கஷ்டம்னு வர தன்னோட பக்தர்களை பெரியவா எந்த காலத்திலையும் கைவிட்டதில்லை. இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையிலே எல்லா செல்வ வளமும் பெற்று நிம்மதியாக வாழலாம். செல்வத்துக்கு குபேரன் தான் அதிபதி. அவரை குபேர விளக்கேற்றி வழிபடணும். அப்போ அவரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிலர் வீட்டிலே குபேர விளக்கு இருக்கும். அப்படி இல்லாதவா பெரிய பெரிய கடைகளிலேயோ இல்லது ஆன்லைன்லேயோ வாங்கலாம். இந்த குபேர விளக்கை ஏற்றி குபேரனை நினைத்து வழிபட்டா செல்வ வளம் கிடைக்கும். இந்த குபேர விளக்கு பூஜையை வியாழக்கிழமைகளில் சாயங்காலம் அஞ்சிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணணும். வியாழக்கிழமை சாயங்காலம் வீட்டை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு தண்ணி தெளித்து பச்சரிசி மாவிலே கோலம் போடணும். நிலப்படிக்கு சந்தன குங்குமம் வைக்கணும். கரும்புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டி ஒரு பக்கம் மஞ்சளும் இன்னொரு பக்கம் குங்குமமும் வைக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை எல்லாம் வேண்டிண்டு நாம் வாங்கிண்டு வந்த குபேர விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றி விட்டு இந்த குபேர மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லணும்.
यक्षाय कुबेराय वैश्रवणाय धनधान्याधिपतये धनधान्यसमृद्धि मे देहि देहि दापय स्वाहा।
ஒவ்வொரு முறை சொன்னதும் பூ எடுத்து குபேர விளக்கிலே போடணும். இந்த மாதிரி ஒன்பது வாரம் பண்ணணும். அப்போது குபேரனோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி அனுகிரகமும் சேர்ந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டிலே எந்த பிரச்சனையும் இருக்காது. வறுமை போயிடும். வறுமைன்னு சொல்கிற எல்லோருக்கும் இதை மகா பெரியவா செய்ய சொல்லி இருக்கார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.